சித்திரை அமாவாசையை முன்னிட்டு பரமக்குடி அருகே ஸ்ரீ மாசாணி அம்மன் ஆலயத்தில் ஏராளமான பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக் கடன் செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள அரியக்குடி புத்தூர் கிராமம் முக்காணியில் அமைந்துள்ள ஸ்ரீ மாசாணி அம்மன் ஆலயத்தில் சித்திரை அமாவாசையை முன்னிட்டு பூக்குழி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கி விரதம் இருந்த பக்தர்கள் 9ஆம் நாள் திருவிழாவில் கோவில் பூசாரி கரகம் எடுத்து முன்னே செல்ல ஏராளமான பெண்கள் தலையில் பூத்தட்டு, பால்குடம் மற்றும் அக்னி சட்டி ஏந்தியும் கிராமம் முழுவதும் ஊர்வலமாக சென்று கோவிலை வந்தடைந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில் முன் வளர்க்கப்பட்ட அக்னி குண்டத்தில் விரதமிருந்த ஏராளமான ஆண்கள், பெண்கள் பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். வருடம்தோறும் வெகு விமரிசையாக நடைபெறும் திருவிழாவில் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற்றனர். மேலும் பக்தி பரவசத்துடன் பூக்குழி இறங்கிய பக்தர்கள் காண்போர்களை மெய்சிலிர்க்க வைத்தனர்.
பாராட்டும் விதமாக அவர்கள்.
நீங்க போனீங்கன்னா, இருந்து போனீங்கன்னா மானாமதுரையில பஸ் ஸ்டாண்ட தாண்டி அந்த பாலம் ஏறும். நம்ம கையில சுட்டுச்சுன்னா பழுத்துரும். அப்படிப்பட்ட இந்த கங்களை நடக்கிறது அந்த அம்பாலே. அந்த அர்ச்சகர் இருக்காங்க, அர்ச்சகர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. பாரதி அர்ச்ச பாதி தட்டு இங்க கொடுங்கம்மா, பாதி தட்டு முன்னாடி அம்பாள்கிட்ட கொடுங்கம்மா.
கிழக்க வாச சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா யாத்தா கிளம்பிட்டாளா, இந்த கிழக்க.